ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. ஒரு சம்பவம் என்பது நேற்று, அது சரித்திரம் என்பது இன்று, அது சாதனையாவது நாளை, வரும் சோதனை தான் இடைவேளை. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeல நாம் நிறைய பல்வேறு பரிமாணங்களை திரு புரட்சித் தலைவர் மக்கள் தலைவர் mgr பற்றி பேசிக்கிட்டு வரோம். பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அரசியலில் இப்போ சொன்ன பாருங்க, ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. திரு புரட்சித் தலைவர் அவர்கள் அரசியலில் மட்டும் இல்லைங்க, ஆட்சியில் மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையிலேயே பொய்மையை கொண்டு வந்தது கிடையாது. எத்தனை படங்கள்ல சொல்லுவார், சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. ஒரு இடத்த சொல்றார், சத்தியத்தை நாம் அதான் நான் நான் படித்த புத்தகம்னு சொல்லுவார். உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும், நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். பாருங்க, உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழின்றாரு. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம், புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. இந்த உண்மைக்கு எத்தனை படங்கள்ல எத்தனை வியாக்கியானம், எத்தனை பாட்டு புரட்சித் தலைவர் பாட்டில். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க பொய் சொல்றாங்க பாருங்க. ஒரு முதல்வர் சொல்றாரு, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது நூறு நாள் வேலையை தூக்கிக்கிட்ட, நூறு நாள் வேலையில் நிறைய தெரியும் உங்களுக்கு. நூறு நாள் வேலையே வந்து அது ஓபி அடிக்கிறவங்கன்னு அது ஊரில் போய் பார்த்தா தெரியும். பாவம், அதாவது அந்த அந்த வேலையை கொடுக்குறவங்க, அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அதுக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ஏதோ கொஞ்சம் அவங்க ஒரு நூறுரூபா ஒரு முந்நூற்றி சில்லற ரூபாய்க்கு வச்சுக்கோங்க, அதில் ஒரு ஒரு ஐ அறுபது பர்சன்ட் கொடுத்துட்றாங்க, மிச்சம் நாற்பது பர்சன்ட் கபடியும் போயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப, அதை பற்றி பேசுறதுக்கு தனி பதிவு போடணும். அவ்வளோ மோசமாக நாசமாக இருக்குது அந்த வேலை. நல்ல நோக்கம், ஆனால் பாருங்கள், கிட்டத்தட்ட சொல்கிறாங்க ஒரு பதிவில் நான் பார்த்தேன் ஒரு பேப்பரில், நூற்றி பத்து கோடி கபலீகரம் செய்யப்பட்டிருக்குதான் இது வரைக்கும் எங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே. எது அந்த கொடுக்கப்பட்ட பணத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது மொத்தம். இது பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆய்வு வைக்கிறாங்க. ஒரு ஆய்வு வச்சு அது நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலையாக மாற்றுறாங்க. ஒரு காந்தி திட்டம்னு மகாத்மா காந்தி திட்டம் சொன்னதால என்னன்னா, மகாத்மா காந்தினாலே காந்தி கணக்கு சொல்லுவோம்ல, அப்படி நினச்சாங்களா என்னவோ தெரியல சென்ட்ரல் கவர்மெண்ட். உடனே என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு வேற பேரில் கொண்டாடுறாங்க. அது ஒன்று தான் அவங்க பண்ண தப்பு, அதை விட்டுருக்கலாம், ரொம்ப தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, உடனே நூறு நாள் வேலையையே மோடி இல்லாமல் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரே பொய் சொல்கிறாருங்க நம்ம சிஎம்.
அடா பாவிகளா, அதாவது மக்களுக்கு என்ன மாக்களா, மக்களுக்கு அறிவே இல்லையா, மக்கள் பேப்பரே படிக்க மாட்டாங்களா, என்ன எந்த உலகத்தில் வாழ்ந்துங்கிறோம்? அப்படிதான் சொன்னாங்க. எஸ்ஐஆர் வந்த உடனே ஒரே கூப்பாடு, எஸ்ஐஆருக்காக ஆப்போசிட்டு. இப்போ பாருங்க, இப்போ காங்கிரஸ் ஆப்போசிட் பார்ட்டி வந்து அந்த மோடி மோடி வந்து நிறுத்திட்டாருனே சொல்லி பகிரங்கமாக சொல்கிறாரு. அதை விட கொடுமை, நூறு நாள் திகாரில் போயிட்டு வந்தார் ஒரு ஒரு எக்ஸு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் காங்கிரஸ் இருக்கிறவர். அவர் அவரை பற்றியெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நமக்கு யோக்கியதே கிடையாது. அவர் சொல்கிறாரு, நாங்கள் வருஷம் ஃபுல்லாக நாங்கள் வந்து வேலை கொடுத்தோம், இப்போ மோடி கவர்மெண்ட்டு வருஷம் ஃபுல்லாக வேலை கொடுக்குறது, அவங்க கொடுத்ததே நூறு நாள் தான், அதையே நூறு நாள் தான் கொடுக்க போகிறாங்க, இவங்க நூற்றி நாள் கொடுக்க போகிறாங்க. அப்படியே போய் சொல்கிறாரு அவர். இங்கே போய் ஆச்சா, இங்கே பாருங்க, இப்போ மூணு நாளைக்கு முன்னால் சிஎம் என்ன சொல்கிறாரு, போதை மாத்திரைகள் இவ்வளோ நாங்கள் வந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம், இங்கே போதை மருந்து இருக்குது, இங்கே போதை கஞ்சா வந்துக்குது, ஒன்றிய அரசும் நாங்கள் சேர்ந்து தான், எப்போ நாலரை வருஷம் பொறுத்து இனிமே தான் அவங்க சேர்ந்து பண்ணணுமா வேலை. அவர் என்ன சொல்கிறாரு, இப்படி ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த இந்த போதை ஒழிக்கணும்னா கஞ்சா ஒழிக்கணும் இதான் பண்ணணும்னு சொல்லி டாஸ்மாக் பற்றி பேசுறதே கிடையாது. என்ன இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இது ஒரு பொய்யாச்சா. அவர் கீழே இருக்கிற ஒரு மினிஸ்டர் அவர் பாருங்க, தமிழ்நாடுல போதையே இல்லையா, தமிழ்நாட்டில் போதை அந்த சமாச்சாரமே இல்லாத ஒரு தமிழ்நாடுன்னு அவர் பகிரங்கமாக பொய்யை சொல்கிறார். இது இந்த பொய். இன்னொருத்தர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து உலகத்தினுடைய மிகச்சிறந்த அரசியல்வாதி, அவர் தான் திரு வைகோ அவர்கள். அவர் பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரு, அங்கே முதல்ல போதை ஒழிப்பு பயணத்துக்கு போனார், இப்போ சமத்துவ பயணம் ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா என்னென்ன பேசினார் அவர், என்னென்ன செஞ்சார், அவரெல்லாம் ஒழுங்காக உண்மையாக இருந்திருந்தா இந்த அரசியல் எப்படி இருந்திருக்கும். இன்னைக்கு நீங்கள் கோமாளி மாதிரி நீங்கள் அரசியலை பண்ணி போட்டு இன்றைக்கி யாரை எதிர்த்தீங்களோ, யாரை கேவலப்படுத்துறீங்களோ அவரே கூப்பிட்டு தலைமையில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவர் தான் மிகச்சிறந்தன்னு சொல்கிறீங்களே, பரிகசிக்காது இந்த ஊர். எவ்வளவு பொய் உங்களுக்கு. யாமெய்யா கண்டவற்றுள் இல்லை எனை தோன்றும் வாய்மையின் நல்ல பிறன்னுவான் ஐயன். முன்னூறாவது குறள். யாமெய்யா கண்டவற்றுள் இல்லை எனை தோன்றும் வாய்மையின் நல்ல பிறன்வான். ஒரு உண்மை மாதிரி உலகத்தில் கிடையாதுன்னு அந்த அரசியலில் ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், அது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் mgr மட்டும்தான். யாரையுமே சொல்ல முடியாது, யாரையுமே சொல்ல முடியாது. அதை விட கூத்து இன்னைக்கு இருக்கிற சிஎம் உடைய தங்கை கனிமொழி அம்மா சொல்கிறாங்க, நாலரை கோடி நாலரை லட்சம் கோடி கடன் வச்சு போனார் பழனிசாமி, எங்கள் அண்ணா வந்து தான் அந்த ப அந்த கடன்லாம் தீர்த்தாரு. அட பாவிகளா, இது எவ்வளோ பொய். பூசணிக்காய் மறைக்கிறது மட்டும் இல்லைங்க, இது பூதத்தையே மறைக்கிற மாதிரிங்க சோத்துக்குள்ள. அதாவது நாலு லட்சம் கோடின்னு இதே சிஎம் கடைசி நாளுக்கு முன்னால் துறைமுகத்தில் சேகர் பாபு ஆதர ஆதரித்து சொல்கிறாரு, ஒவ்வொருத்தர் மேலேயும் லட்சக்கணக்கில் பழனிசாமி வந்து கடன் வச்சுட்டார் தமிழ்நாட்டு மக்கள்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டி கடுமையாக விமர்சனம் பண்ண அன்னைக்கு சிஎம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி வந்துருச்சு கடன். இதில் ஒருத்தர் இது வந்து எவ்வளோ போய் சொல்கிறாரு பாருங்க சிஎம். இப்படியெல்லாம் பேசிவிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு சம்மந்தப்பட்டவர், அதாவது அதிகமாக கடன் வாங்குறதால அந்த தமிழ்நாடு வந்து மோசமாக போகிறதில்லை, இது வந்து அளவுக்கு தான் கடன். யார் முன்னாள் நிதியமைச்சர், யார் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய நிதியமைச்சர் சொன்ன பாருங்க ஒருத்தரை, நூறு நாள் திகாரில் இருந்தவர், அவர் சொல்கிறாரு பொய்யுங்க, பச்சை புழுகு. அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த அண்ட புழுகும் ஆசை ஆகாச புழுகும் இவங்க சொல்லுவார் ஐயா, தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடுன்றாரு.
சொல்கிறதே கிடையாது போல தெரியுது இவங்களுக்கெல்லாம். பொய் சொல்கிறோமே, இந்த பொய் என்ன ஆகும், இந்த பொய்யை நம்ம இப்படி சொல்கிறோமே, இது எங்கே போய் முடியும்? இல்லவே இல்லை. அதாவது எப்படி சொ புழுத்துக்கிட்டு செத்தான்னு சொல்லுவாங்க பாருங்க, புழுத்துக்கிட்டு செத்தான்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி புழுக சொல்லி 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 இந்த அறம் எங்கேயோ கொண்டு போய் இவங்களை மாழ வைக்க போதோன்னு பயமாக இருக்குது எனக்கு. இவங்களை பற்றி தான் பயமாக இருக்குது. ஏன்னா பொது வாழ்க்கைகளை இருந்துட்டு இப்படி ஒரு பொய் சொல்கிறாங்களே, இது எப்படி எங்கே போய் பண்ணும் யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். mgr ஓட பாட்டு. கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறலாம், தர்மம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம். பாருங்க, தர்மத்தை பத்தி யார் பேசக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது இந்த தலைவனுக்கு? எந்த தலைவனுக்கும் தர்மனும் தர்மனும் வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. தர்மம்னு என்னன்னே நுழைய மாட்டேங்குது. அதர்மத்தினுடைய உச்சத்தில் தான் எல்லாமே இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு நிகழ்ச்சி எனக்கு வந்து அந்த நிகழ்ச்சி சொல்றதுக்கு தான் நான் இவ்வளோ பீடிகை போடுறேன். இன்னைக்கு இருக்கிற நடப்பையும் இன்னைக்கு mgr எப்படி இருந்தார் சொல்றது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு திரு mgr, புரட்சித் தலைவர் mgr அவர்கள் சிஎம் ஆயிட்டார் எழுபத்தி ஏழு தெரியும். எழுபத்தெட்டுல சட்டசபையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ஒரு கருத்து mgr கொண்டு வர்றாரு. அப்போல்லாம் வந்து அரசாங்க ஊழியர்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயது, இன்னும் ஒரு மூன்று வயது த தளர்த்தலாம், ஐம்பத்தெட்டில் நம்ம வந்து கொண்டு வரலாம், ஐம்பத்தஞ்சிலேருந்து ஓய்வு பெற அரசாங்க ஊழியர்கள் வயசை வந்து ஐம்பத்தெட்டு ஆக்கலான்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. அன்னைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவராக திரு கருணாநிதி அவர்கள் சொல்கிறாரு எழுந்து, இந்த திட்டத்தை நான் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் நான் சிஎம்மாக இருக்கிற போதே இதை நான் வந்து எழுதி கொண்டாந்துட்டேன். ஆனால் நான் எழுதி ஃபைலில் க கையெழுத்து போகிற நேரத்தில் எமர்ஜென்சி எமர்ஜென்சி கொண்டாந்துட்டாங்க. அந்த எமர்ஜென்சி கொண்டாந்ததால் அது நடத்த முடியாமல் போயிடுச்சு. அதிகாரிகளெல்லாம் சொன்னாங்க இப்போ இது தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நிறுத்திட்டேன். அதனால் இதை நான் ஏற்கனவே கொண்டு வந்த திட்டம் தான் இது, ஆனால் என்னால் செயல்படுத்த முடியலன்னு சொன்ன உடனே சட்டசபையில் பயங்கரமாக திமுக உறுப்பினர்கள் அடிக்கிறாங்க, கிளாஸ் அடிக்கிறாங்களாம், டக்குடமாக மேட்ச் தட்டுறாங்களாம். mgr அப்படியே கவனிக்கிறாராம். ஆனால் mgr யோசனை பண்ணிட்டே இருக்காராம். என்ன பண்ணாராம், சட்டசபை நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சான். இது யார் எழுதுறாருன்னா திரு மகாலிங்கம் அவர்கள் அவருடைய புத்தகத்தில் குறி குறிப்பிட்டு, அவர் கூடவே இருந்தவர் தெரியும் உங்களுக்கு எல்லாம், நான் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அவர் சொல்கிறாரு இதை இதை அப்படியே பகிரமாக எழுதுறாரு. இது mgr அப்படியே கவனிக்கிறாரு அமைதியாகவே, வழக்கம் போல புரட்சித் தலைவர் அமைதியாக இருந்தார். சட்டசபை நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு. என்னை கூப்பிட்டாரு, மகாலிங்கம் எழுபத்தி ஆறில் கருணாநிதி சொன்னார், திரு கருணாநிதி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஃபைல் கொஞ்சம் இந்த துறை அதிகாரி சொல்லி கொண்டு கொண்டு வா பார்க்கலாம் அப்படின்னாராம் mgr. பாருங்க, இவருக்கும் என்ன பண்ணாராம், யாருக்கு மகாலிங்கத்துக்கு கூட அவர் சொல்லியிருக்கலாம்டா நினச்சிட்டாராம். யார் கருணாநிதி வந்து நிச்சயமாக கொண்டாந்துருக்கலாம் அதை அப்படின்னு தான் நினச்சிட்டாராம். என்ன பாருங்க, இவர் என்ன செஞ்சாராம், அந்த துறை அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவங்க சொல்லிட்டு இந்த மாதிரி முதல்வர் கேட்குறாருன்னு திரு மகாலிங்கம் அந்த ஃபைலை எடுக்க சொல்கிறாராம். ஃபைலை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம் மகாலிங்கம் கிட்ட துறை அதிகாரிகள். வந்து பார்த்தா பகீர்னுச்சான் யாருக்கு, மகாலிங்கம் ஐயாவுக்கே. என்ன நினைக்கிறாராம், அதில் எப்படி எப்படி கையெழுத்து போட்டிருக்காராம், அரசாங்க ஊழியர்களுடைய வயதை ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தெட்டு கூட்டுவது தேவையில்லாதது அப்படின்னே மறுத்து கையெழுத்து போட்டிருக்காரு. யாரு? முதல்வராக இருந்த திரு கருணாநிதி. இங்கே என்ன சொல்றாரு சட்டசபையில், நான் கொண்டு வந்துட்டேன், அது எமர்ஜென்சி வந்ததால கொண்டு இந்திரா காந்தி கொண்டு வந்ததால நான் வந்து பண்ண முடியலன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபைலில் மாறுபட்டு தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அது ஐம்பத்தெட்டு ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நான் போட்டிருக்காரு. பாருங்க, இவருக்கே பகிர்ந்துச்சான். கொண்டு போய் சிஎம் புரட்சித் தலைவர்கிட்ட காட்டுறாராம் மகாலிங்கம். அது வாங்கி பார்த்துட்டு சொன்னாராம், சிரிச்சாராம். சிரிச்சு என்ன பண்ணாராம், ஒன்றுமே பண்ணலையா. பாருங்க, அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்னு சொல்லுவார். எங்க பெருமையில் வைப்பார் கடைசி குரல்ல. அற்றம் மறைக்கும் பெருமை, மற்றவங்களுடைய நல்லதை மட்டும் தான் சொல்லுவான் அந்த பெருமையா இருக்கிறவன், குறைகளை சொல்ல மாட்டான். சிறுமைதான் குற்றமே கூறிவிடும், சிறுமா சிறுமதியால் தான் சொல்லுவான்ற மாதிரி புரட்சித்தலைவர் நடக்கிறார் பாருங்க. இதை நினைச்சிருந்தா பகிரங்கம்மா மறுநாள் சட்டசபையில் அனௌன்ஸ் பண்ணி இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் சொன்னார் பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம், நிரூபிச்சிருக்கலாம். பண்ணவே இல்லையா mgr. அவர் சொல்றாரு மகாலிங்கம், அழகாக என்ன பண்ணாராம், அந்த ஃபைலை அப்படியே கொண்டு போய் சபாநாயகர்கிட்ட காமிச்சு சொன்னாராம். சபாநாயகர்கிட்ட காமிச்சு சபாநாயகர் மூலமாக தான் திரு கருணாநிதி எதிர்கட்சி தலைவர்கள் கொண்டு போய் காட்டுறாராம். சபாநாயகர் மூலமாக போதான் அந்த ஃபைலு. இதை கவனிக்கிறாங்களாம். அந்த சபாநாயகர் கவ கொடுத்த ஃபைலை பார்க்குறாராம் திரு கருணாநிதி. முகமே வெளியே போச்சான். சொல்றாரு மா மகாலிங்கம், அவர் முகமே வந்து மாறி போச்சு. இதை கவனிச்சோம். உடனே mgr என்ன பண்ணாராம் தெரியுமா, இதை யாரும் பெருசுப்படுத்தாதீங்க, இதனால் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இதை யாரும் பெருசுப்படுத்த வேணாம், இதை அப்படியே விட்டுருங்க, அப்படியே மறைச்சிட்டாராம் mgr. அதை சொல்கிறாரு மகாலிங்க ஐயா, பாருங்க புரட்சி தலைவர் பாருங்க, எவ்வளவு பெரிய கூரிய நோக்கு உள்ளவர் பாருங்க. அவர் சொன்னதை அப்படியே விட்டு இல்லை, அவர் சொல்றதுல கருணாநிதி வந்து சொல்றதுல ஏதோ ஒரு பொய் இருக்கலாம் அப்படின்னு அவர் தோணிச்சு, அதனால தான் அந்த ஃபைலை வந்து தேடி எடுக்க சொன்னார். எடுத்த பின்னாலும் பகிரங்கமாக அவர் மேலே குற்றம் சாட்டி சட்டசபையில் வச்சிருக்கலாம். ஏன்னா சட்டசபையில் பேசியிருந்தாருன்னா அந்த குறிப்பு ஏறி இருக்கும், அவர் பொய்யன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கும். பாருங்க எப்பேற்பட்ட தலைமைன்னு பாருங்க. அதெல்லாம் சொல்லுவார், கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்புன்னுவார். சான்றாண்மை வைப்பார். எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறது தான் நோன்பு, பிறர் தீமையை சொல்லாமல் இருக்கிறது தான் சான்றாண்மை, சால்பு, பண்பு. திரு mgr பாருங்க, அதைத்தான் சொல்றார் மகாலிங்கம். mgr புரட்சி தலைவருக்கு எவ்வளோ பெரிய உயர்ந்த அந்த அந்த கூரிய நோக்கு பாருங்க. கருணாநிதி எப்படி எடை போட்டிருக்காரு பாருங்க. ஏன்னா இப்போதான் நான் நினைச்சேன், அவருங்க அவரே அப்படி பொய் சொல்லி சட்டசபையிலேயே பகிரங்கமாக பொய் சொல்றவர், அவங்க வழி வந்த தலைமுறை அல்லவா அவங்க, அதை விட நூறு மடங்கு பொய் சொல்லுவாங்கன்னு நானே திருப்தி அடைஞ்சுக்கிட்டேன். நண்பர்களே, இந்த Thamizh Theயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் mgr ஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களுக்கு காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறை மேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை இதை பார்க்கின்றவர்கள் இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.